வணக்கம். THAMIZHAGAVAANAVIL தளத்திலிருந்து செய்திகளை வழங்குவது
பிரியா முத்துக்குமார். தஞ்சை மாநகரில் போக்குவரத்து ஆய்வாளர் ரவிச்சந்திரன் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தினார். எங்களது குலதெய்வத்தின் மீது ஆணையாக தண்ணீர் அடித்துவிட்டு வண்டி ஓட்ட மாட்டோம், இது எங்கள் குலதெய்வம் மேல் ஆணை என ஆட்டோ ஓட்டுநர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். தஞ்சை போக்குவரத்து காவல்துறை சார்பில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. திலகர் திடல் மைதானத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்வில் மது அருந்திவிட்டு ஆட்டோ ஓட்டக்கூடாது என தஞ்சை மாநகர போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ரவிச்சந்திரன் அறிவுரை வழங்கினார். பின்னர் போக்குவரத்து ஆய்வாளர் ரவிச்சந்திரன் உறுதிமொழி வாசிக்க அவரை பின்தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். THAMIZHAGAVAANAVIL செய்திகளுக்காக தஞ்சை செய்தியாளர் நாகராஜன்.
சும்மா வந்து ஸ்டைலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தரும் நல்லா நச்சுட்டு இருப்போம், பவுடர் அடிப்போம், நல்லா தினைக்கு சேவிங் பண்ணுவோம். இப்போ தாடி ஸ்டைல் வச்சுக்கோங்க. ஆனால் நரைச்சி தாடி வச்சா அசிங்கமாக இருக்குது. கருப்பாக இருந்தால் ஸ்டைலு, நரைச்சதை வச்சா அசிங்கமாக இருக்குது. அதனால் உங்கள் வயசை அதே காமிச்சு கொடுத்துரும். உங்களை உங்களுக்கு பிடிக்கணும், அப்புறம் தான் அடுத்தவங்களுக்கு பிடிக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நாளையிலேருந்து பார்ப்பேன். த்ரீ வீலர் ஆனாலும் ஃபோர் வீலர் ஆனாலும் அலுவலில் இருக்கும் பொழுது சத்தியமாக எங்களது குலதெய்வம் மேலே ஆணையாக தண்ணி எடுத்து அவருன்னு சொல்ல வேண்டியவர் ஆணையாக தண்ணி அடித்து வண்டி ஓட்ட மாட்டோம் என்று உறுதி கூறுகிறோம். இது எங்கள் குலதெய்வ மேலை ஆணை. குட். ஓகேவா? நிறைவேற்றலாமா? அதே போல.